இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி, புரட்டாசி மாதம் மூணாம் தேதி, வெள்ளிக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், திரையோதசி, இரவு பதினொன்று முப்பத்தெட்டு வரை, பிறகு சதுர்தசி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை, பிறகு மகம். யோகம் சித்தம் இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை, பிறகு சத்தியம். கரணம் கரசை காலை பதினொன்று இருபத்தெட்டு வரை, பிறகு மணிசை இரவு பதினொன்று முப்பத்தெட்டு வரை, பிறகு பத்திரை. அமிர்தாதி யோகம் மரண யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்களுக்கு. இன்று பிரதோஷம், கீழ்நோக்கு நாள். நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய கிரக நிலை: இன்று சூரியன் உத்திரம் இரண்டில், சந்திரன் ஆயில்யம் நாலில், புதன் உத்திரம் நாலில், சுக்ரன் மகம் இரண்டில், செவ்வாய் சித்திரை நாலில், குரு புனர்பூசம் இரண்டில், சனி உத்திரட்டாதி ஒன்னில், ராகு பூரட்டாதி இரண்டில், கேது பூரம் நாளில் இருக்கிறார்கள். இன்றைய நாள் நன்னாளாக இருக்க நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். சர்வே.